Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் மதுரை சிக்கன் கறி தோசை செய்ய போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். மட்டன் தோசையும் இதே மாதிரி தாங்க, ரொம்ப அருமையாக டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுக்கு நீங்கள் சைடிஷாக கறி குழம்பு, சால்னா அதெல்லாம் ஊற்றிக்கலாம். இப்போ நான் அதெல்லாம் ரெடி பண்ணல, இது ஒன்றுமே போதுமேங்க. இதுக்கு தொட்டுக்கே எதுவுமே தேவையில்லை, இப்படியே கூட சாப்பிட்லாம். வாங்க அந்த அருமையான சிக்கன் கறி தோசை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ சிக்கன் கறி தோசை செய்கிறதுக்கு நான் வந்து அரை கிலோ போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேங்க. நல்லா குட்டி குட்டி பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சோடனே அரை ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. மூணு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். வெங்காயம் நிறையா சேர்த்துக்கிட்டா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும், கிரேவியும் கொஞ்சம் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஏன்னா நம்ம தேங்காயெல்லாம் எதுவும் போட போகிறதில்ல, அதனால் வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌவாக வதங்கி வரணும். இதில் கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதில் பட்டை லவங்கம் எதுவுமே சேர்க்க வேணாம். ஏன்னா நம்ம ட்ரையாக செய்ய போகிறதுனால அந்த பட்டை லவங்கம்லாம் வாயில் கடி போடுறதுனால நான் பட்டை லவங்கம் சேர்த்துக்க போகிறதில்ல. நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. அதுக்கு பதிலாக நான் கரம் மசாலா இல்லை வந்து சிக்கன் மசாலா அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கணும். இப்போ நம்ம தக்காளியை போட்டுடலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. இது நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கி விட்டுறலாம். இப்போ பாதி அளவுக்கு நல்லா மசிஞ்சு வெந்துருச்சு. இப்போ இதோட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க.
இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சோம்பு தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. சிக்கன் மசாலா இல்லைன்னா கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. சேர்த்த உடனே நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம சிக்கனை சேர்த்துடலாம். நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்குது. நீங்கள் வந்து சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் போடுங்க. கரம் மசாலா வந்தால் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏன்னா அது கொஞ்சம் வாசனை ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ இந்த எடுத்து வச்ச சிக்கனை சேர்த்துக்கலாம். இந்த பொடியாக நறுக்கி வச்ச போன்லெஸ் சிக்கனை சேர்த்துக்கிறேன். இப்போ கிளறிட்டு இதுக்கு தேவையான கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சிக்கன் வேகணும் இல்லையா, அதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதை அப்படியே நீங்கள் வந்து நல்லா சுருள வதக்கிட்டு கொஞ்சோண்டு மிளகுத்தூள் சேர்த்திங்கன்னா சுக்கா மாதிரி ஆயிருங்க. அருமையான டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ரசத்துக்கு சாம்பார் சாதத்துக்கெலாம் வச்சுக்கலாம். இப்போ ஒரு கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது நல்லா வெந்து கொஞ்சம் மசாலா கெட்டியாகணும், சிக்கன் கெட்டியாகணும். அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வெந்தக்கப்புறம் உப்பு உரப்பு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ மூடி வச்சு கொஞ்சம் சிக்கன் வேகிற வரைக்கும் வேக விட்டுருங்க. சிக்கன் வேகட்டும். பாருங்கள், நல்லா சிக்கன் வெந்துட்டு வருது. இப்போ பார்த்தீங்கன்னா அமுக்கி பார்த்தீங்கன்னாவே தெரியும். இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்தரலாம் உப்பு உரப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு. காரம் கரெக்டாக இருக்குது. உப்பு மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
இது இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா சிக்கன் வெந்து நல்லா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது மேலே ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்குன்னா கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ இறக்கிட்டு நம்ம தோசை ஊற்றிட வேண்டியதான். இப்போ தோசைக்கல் காஞ்சிருச்சு, தோசை ஊற்றிடலாம். ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் ரொம்ப கனமாக இல்லாமல் நடுத்தரமாக ஊற்றுங்க. இப்போ ஸ்டவ்வில் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ சுற்றிலும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு முட்டையை அடித்து வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா பரப்பி விட்ருங்க. இப்போ இது மேலே இந்த சிக்கன் கிரேவியை வச்சிடலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது மேலே கொஞ்சோண்டு பச்சை வெங்காயம் தூவிக்கலாம். விருப்பப்பட்டால் தூவிக்கோங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் அந்த பச்சை வெங்காயம் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ மதுரையில் கறி தோசையெல்லாம் இப்படி தான் போடுவாங்க. இப்போ அப்படி மெதுவாக திருப்பி விடணும். அவ்வளோதான். இதை நல்லா ப்ரெஸ் பண்ணி வேக விட்டுருங்க. அவ்வளோதான், ரெண்டு பக்கம் இப்போ வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். அருமையான சிக்கன் கறி தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க, அருமையான சிக்கன் கறி தோசை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் போடுங்க. மொத மொதல் என் சேனலை பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.